இல்லையா? உலகத்துல ஒரு சின்ன ஒரு கடையில ரெண்டு முதலாளி இருந்தால் உருப்பட மாட்டேன் என்று சொல்கிறது. ரெண்டு முதலாளியும் ஒரே சம அந்தஸ்து பெற்றவனாக இருந்தால் அந்த நிர்வாகம் சரியாக இருப்பதில்லை. ஒரு இவ்வளவு பிரம்மாண்டமான உலகத்தை இரண்டு சக்திகள் இயக்கிக் கொண்டிருக்குமானால் அது சரிப்பட்டு வராது என்பதாக வல்லநாயன் அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு ஆதாரமாக இப்படி கேட்கிறார். இந்த உலகம் ஒரு சீராக இயங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இரவு பகல் இரவு பகல் மாறி மாறி வருகிறது. ஒரே இரவாகவே இருந்து விடுவதில்லை. ஒரு நாளைக்கு அந்த கடவுள் சக்தி பிரகாரம் கம்ப்ளீட்டா இரவாக ஒரு 24 மணி நேரத்தை, இன்னொரு கடவுள் 24 மணி நேரத்தை பகலாக இப்படிலாம் இருப்பதில்லை. ஒரு சீராக ஒரு லிமிட்டாக இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். இந்த வானம் பூமிகளை பிரம்மாண்டமாக படைத்து வைத்திருப்பதிலும் சூரிய இரவு பகல்கள் மாறி மாறி வருவதிலும் சிந்திக்கக்கூடியவர்களுக்கு ஏராளமான அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி ஒரு சீராக இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு திசையிலே உதித்து ஒரு திசையிலே மறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஒரே ஒரு சக்தி தான் இந்த உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதற்கு போதுமான ஆதாரமாக இருக்கிறது. அல்லாஹ் ஒருவன் தான். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹ் ஒருவன் தான் இருக்க முடியும். இறை கோட்பாடு Islam த்தினுடைய இறைவனில் ஒரே அல்லாஹ் தான் இருக்க முடியும், வேறு 2 3 4 எல்லாம் இருக்கவே முடியாது என்று சொல்லிவிட்டு அடுத்து அந்த அல்லாஹ்வுடைய இலக்கணத்தை அல்லாஹ்வே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு சமத், அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன். உலகத்திலே உள்ள எந்த கடவுள் கொள்கையும் இப்படிப்பட்ட கடவுள் கொள்கையாக இருக்கவே இல்லை. கடவுள் என்று சொன்னால், அந்த கடவுளை பூஜிப்பது என்று சொன்னால், அவரை வணங்க வேண்டும் என்று சொன்னால் சர்க்கரை வாங்கி செல்ல வேண்டும், அல்லது தேங்காய் பழங்கள் வாங்கி செல்ல வேண்டும், அல்லது மெழுகுவர்த்திகள் வாங்கி செல்ல வேண்டும், அல்லது சூரஞ்சாம்பிராணிகள் வாங்கி செல்ல வேண்டும், அல்லது பட்டியல் வாங்கி செல்ல வேண்டும். கடவுளுக்காக கொண்டு போய் நாம் காசு தட்சணை போட வேண்டும். தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். உலகத்திலே இன்று வணங்கப்படுகின்ற கடவுள்கள் மனிதனுடைய தேவையை அவர் நிறைவு செய்ய வேண்டுமே தவிர மனிதனிடமிருந்து அவர் எதிர்பார்க்கக்கூடியவராக இருந்தால் அவர் கடவுளுக்கு தகுதியானவர் அல்ல. அல்லாஹ் என்று சொன்னால், இறைவன் என்று சொன்னால் அவன் சமதாக இருக்க வேண்டும், எந்த தேவையும் அற்றவனாக இருக்க வேண்டும். நீ என்னிடத்திலே கேள், நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரே இறைவன் Islam த்திற்கு மட்டும்தான் உண்டு. நீ பள்ளிவாசலுக்கு தொழ வரும் பொழுது ஒரு நாளா கொண்டு வந்து உண்டியிலே போட்டு போக வேண்டும் என்று எந்த ஒரு ஆயத்திலும் அல்லாஹ் சொல்லவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. அப்படி ஒரு பழக்கத்தை உண்டாக்கினால் அதை கண்டிக்கக்கூடிய மார்க்கம் Islam. பள்ளி வாசலிலே கொண்டு வந்து அல்லாஹ்வை வணங்கும் பொழுது ஏதாவது பழம் வாங்கி கொண்டு வா, அல்லாஹ்வுக்காக நீ சர்க்கரை வாங்கி கொண்டு வா, அல்லாஹ்வுக்காக பத்தியை வாங்கி கொண்டு வா என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல இது. அல்லாஹு சமத், அல்லாஹ் எல்லா விதமான தேவைகளும் அற்றவன். அல்லாஹ்வுக்கு ஒரு தேவையும் கிடையாது. அவனிடம்தான் உலக மக்கள் அத்தனை பேரும் தேவையாக வேண்டும். அல்லாஹுல் கனியு வஅன்துமுல் ஃபுகரா. அல்லாஹுதான் எந்த தேவையும் அற்றவன், நீங்கள் அத்தனை பேரும் தேவையாகக்கூடியவர்கள் என்பதுதான் Islam த்தினுடைய இறை கோட்பாடு. ஒரு இறைவன் தான் இருக்க வேண்டும். அந்த ஒரு இறைவன் எவ்வித தேவையற்றவனாக இருக்க வேண்டும். யாருடைய தயவும் இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். யாருக்கு தேவைப்படுபவனாக இருக்கக்கூடாது. தேவையற்றவன் என்றால் இந்த காசு பணம் தேவை என்பது மட்டுமல்ல, எந்த தேவையும் அவனுக்கு இருக்கக்கூடாது. என்னுடைய பிரார்த்தனையை அவன் டைரக்டாக கேட்க வேண்டும். என் பிரார்த்தனை அவனுக்கு போய் சேர்வதற்கு இடையிலே ஒரு தடை வேண்டும் என்றால் அவன் சமது இல்லை என்று ஆகிவிடுகிறது. சூரத்தில் இஹ்லாஸை அவன் மறுக்கிறான். அல்லாஹ் தேவையே இல்லாதவன். என்னுடைய பேச்சை அவன் நேரடியாக கேட்பான். யாரெல்லாம் எனக்கு தாய் என்று கேட்டால் அவனுக்கு கேட்க முடிய வேண்டும். அவன் தான் இறைவனாக இருக்க வேண்டும். இந்த பெரியார் போய் சொன்னால்தான் அல்லாஹ்வுக்கு கேட்கும் என்றால் அல்லாஹ் இந்த பெரியாரின் பக்கம் தேவையாக இருக்கிறானா? தேவை உள்ளவனாக அல்லவா ஆகிவிடுகிறான். என்னுடைய கோரிக்கைகளை அவன் நேரடியாக கேட்க வேண்டும். என்னுடைய பிரார்த்தனைகளை நேரடியாக கேட்க வேண்டும். எந்த தேவையும் இல்லாமல் இருக்க வேண்டும். அவனுக்கு மனைவியோடு உடலுறவு கொள்வதற்கு ஒரு நேரம் இருக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் நள்ளிரவு நேரத்திலே ஒருவன் எழுந்து நின்று உலகமெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரே ஒரு மனிதன் மட்டும் எழுந்து நின்று யாரெல்லாம் எனக்கு இதை தருவாயாக என்று கேட்டால் அதை கேட்பதற்கு அந்த நேரத்திலே அவன் தயாராக இருக்க வேண்டும். மக்களுடைய எல்லா தேவையும் நிறைவேற்றுகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டு உலகத்தில் எந்த ஒரு தேவையும் இல்லாமல் நம்மிடத்திலே நம்முடைய அடிமைகள் என்ன கேட்கிறார்கள், எதற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற மாபெரும் சக்தி பெற்றவன் தான் இறைவனாக இருக்க வேண்டும். அல்லாஹு சமத். படையல் பொருள்கள் அவனுக்கு தேவையில்லை. அவனிடத்திலே நெருங்குவதற்கு தரகு தேவையில்லை. ஆட்களை பிடித்து நெருங்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு சாதனங்களும் தேவையில்லை. நேரடியாக த்ரூ கனெக்ஷன். அல்லாஹு சமத். அவன் அல்லாஹ் எல்லா விதமான தேவைகளும் மற்றவன். இந்த தரகு வைப்பவர்களுக்கு இந்த ஒரு ஆயத்து போதுமான ஆதாரம் மறுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் சமதா இல்லையா? எவ்வித தேவையும் இல்லாதவனா இல்லையா? பிறகு என்ன அவர் பொருட்டால் என்ன கேட்பது? அல்ல அவரிடத்திலே போய் கேட்டு வாங்கிட்டார்கள் என்று என்ன சொல்வது? அவன் இவர் பக்கம் தேவையாக இருக்கிறான் என்றெல்லாம் ஆக்கி விடுகிறார்கள். நமதுக்கு அர்த்தம் தெரியவில்லை. குர்ஆனைத்தான் மக்களிடத்தில் வைக்கவில்லையே. குல்ஹுவல்லாஹ் ஓதுவாங்க, அல் ஃபாத்திஹா என்ற உடனே ஓத தெரியும். அவருடைய பொருள், அது குறிப்பிடுகின்ற தத்துவம், அது மக்களிடத்தில் எதிர்பார்க்கின்ற நடைமுறைகள் அதுதான் புரியவில்லை. சூரத்துல் இஹ்லாஸ் யாருக்கு தெரியாது? எத்தனை முறை ஓதிருப்போம். அல் ஃபாத்திஹா என்ற உடனே அல்ஹம்து ஓதுவோம், அப்புறம் குல் ஹுவல்லாஹ் ஓதாமையா இருக்கிறோம், ஓதுவோம். அதுலதான் வருது அல்லாஹு ஸமத், அல்லாஹ் எல்லா விதமான தேவைகளும் அற்றவன். லம் யலித், அவன் யாரையும் பெறவில்லை. எந்த ஒரு பிள்ளை குட்டியும் அவனுக்கு கிடையாது. லம் யலித், அவன் எந்த ஒரு பிள்ளையும் பெறவில்லை. அல்லாஹ் அதை விட தெளிவா ஒரு இடத்துல சொல்றான், மத்தகத சாஹிபத்தன் வலா வலதா. அவன் மனைவியையும் எடுத்துக் கொள்ளவில்லை, பிள்ளைகளையும் அவன் எடுத்துக் கொள்ளவில்லை. முதலில் மனைவி இருந்தால் அல்லவா பிள்ளை இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு லம் யலித், எந்த ஒரு குழந்தையும் அவன் பெற்றெடுக்கவில்லை. எவ்வளவு அழகான இலக்கணம். இறை இலக்கணத்தை இவ்வளவு தெளிவாக உலகத்தில் எந்த மார்க்கமும் சொல்லவில்லை. எந்த மார்க்கத்து கடவுள் கொள்கை நீங்கள் எடுத்து பாருங்கள். கடவுளுக்கு பல மனைவியர் இருப்பார்கள், கடவுளுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள், கடவுளுக்கு ஒரு சந்ததி இருக்கும். இப்படித்தான் கடவுள் கொள்கை வைத்திருக்கிறார்கள். சந்ததி யாருக்கு தேவை? கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். சந்ததி யாருக்கு அவசியம்? எந்த மனிதன் அழிந்து போய் விடுவானோ, தனக்கு வாரிசு என்று எண்ணுகிறானோ அவனுக்குத்தான் சந்ததி வேண்டும். நான் மூத்தா போய்விடுவேன் என்று சொன்னால் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் என்ன செய்வது? அதை அனுபவிக்க ஒரு பிள்ளை வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். அவன் தான் பாக்கி ஆகிவிட்டானே. என்றென்றும் குல்லுமன் அலைஹா ஃபான் இந்த பூமியிலே உள்ள அத்தனையும் அழிந்து போன பிறகு கூட அவனுடைய திருமுகம் தானே பாக்கியாக இருந்து கொண்டிருக்க போகிறது. அவனுக்கு வாரிசுகள் தேவையில்லை. அவன் மூத்தா போகக்கூடியவனாக இருந்தால்தான் அவனுக்கு பிறகு இந்த உலகை ஆட்சி செய்யக்கூடிய இன்னொரு சந்ததி தேவை. ஒரு தேவையுமே அவனுக்கு இல்லை. லம் யலித், அவன் பிள்ளையை பெற்றெடுக்கவில்லை. பிள்ளை பெறுவதற்காக மனைவியை வைத்துக் கொண்டு மனைவியோடு சல்லாபித்துக் கொண்டிருப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கிவிட்டு அந்த நேரத்திலே மக்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை புறக்கணிக்கக்கூடியவனாக அவன் இல்லை. அவன் எல்லா நேரமும் ஒட்டுமொத்தமாக மனித சமுதாயத்தின் தேவைகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய இச்சைகளை தீர்த்துக் கொள்வதற்கு ஒரு மனைவி, அந்த மனைவியிடத்திலே சல்லாபம் செய்வதற்கு ஒரு நேரம், அந்த நேரத்திலே கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை. இது கடவுள் தன்மையாக ஆகாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லம் யலித், அவன் யாரையும் பெறவில்லை, அவசியம் இல்லை, தேவையில்லை, அவனுக்கு பிள்ளை கிடையாது, யாரும் அவனுக்கு மகன் என்று சொல்லிக் கொள்ள முடியாது. கடவுளுக்கு மகன் இருக்கிறான் என்று சொன்னால் கடவுளின் மகன் கடவுளாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு மகன் இருந்தால் கடவுளின் மகன் கடவுள், அவருடைய மகன் கடவுள். கடவுள் சந்ததி சமுதாயமே ஒரு பெரிய சமுதாயமா போயிடும். கடவுள் சமுதாயம் என்று பல லட்சக்கணக்கான பேர் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கணும் இல்லையா? அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான் லம் யலித், அவன் யாரையும் பெறவே இல்லை. அடுத்து சொல்கிறான் வலம் யூலத். இது மிகப்பெரிய தத்துவம். இன்றைக்கு பல மதங்களின் கடவுள்களை நீங்கள் பாருங்கள். கடவுளுக்கு ஒரு தாய் தந்தை இருப்பார், கடவுளை பெற்றெடுத்த தாய் தந்தை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வலம் யூலத், அவன் எவராலும் பெறப்படவே இல்லை, அவனுக்கு பெற்றோர் கிடையாது, அவனுக்கு தாய் தந்தை கிடையாது என்பதாக வல்லநாயன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னை பற்றி சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இது ஒரு முக்கியமான கடவுள் கொள்கை. கடவுள் கொள்கையிலே மிக ஆழமாக உணர வேண்டிய ஒரு அடிப்படை. கடவுளுக்கு ஒரு தந்தை இருந்தால் இந்த கடவுளை விட அந்த தந்தையே கடவுளாக இருந்து விடலாம். காரணம், இந்த கடவுள் உருவாவதற்கு அவர்தானே காரணமாக இருந்திருக்கிறார். இந்த கடவுள் பிறப்பதற்கு முன்னால் இந்த உலகை எல்லாம் ஆட்டி படைத்துக் கொண்டு அவருடைய தந்தைதான் இருந்திருப்பார். அப்படியானால் அவரே கடவுளாக இருந்து விடலாம். அல்ல அவர் ஒரு கடவுள் என்று சொன்னால், அவரை பெற்றெடுத்த தந்தை ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் கடவுளாக இருந்து விடலாம். ஆனால் கடவுள் என்று சொன்னால் அவனுக்கு ஆரம்பமும் இருக்கக்கூடாது, அவனுக்கு முடிவு சந்ததிகளும் இருக்கக்கூடாது. லம் யலித் வலம் யூலத், அவனுக்கு பெற்றோர்களும் இல்லை, அவனுக்கு பிள்ளையும் இல்லை என்று சொல்லிவிட்டு முத்தாய்ப்பாக ஒரு வார்த்தையை சொல்கிறார். வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவருமே இல்லை, அவனுக்கு நிகராக எவருமே இல்லை, அவனுக்கு நிகராக எவருமே இல்லை என்ற இந்த ஒரு வார்த்தையை இந்த இஸ்லாமிய சமுதாயம் புரிந்து கொள்ளுமானால் இன்றைக்கு இறைவனை பற்றி உலக மக்கள் முன்னே தவறான சித்திரம் கொடுத்திருக்கிறார்களே, அது மாற்றிவிட முடியும். அது இந்த மக்கள் உள்ளங்களிலும் எடுபட்டு போய்விடும். உதாரணமாக அல்லாஹ் என்று சொல்பவன் இந்த உலகத்திலே நாம் இத்தனை பேர் கூறியிருக்கிறோம். இந்த இடத்திலே அவ்வளவு பேரும் தங்களுடைய மனதிலே ஒரு தேவையை நினைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே இதே வினாடியிலே நாம் பிரார்த்தனை செய்தால் அவ்வளவு எண்ணங்களையும் இதே வினாடியிலே அல்லாஹ் கேட்கிறான். இது அல்லாஹ்வுடைய தன்மை. சமீ என்று சொன்னால் எத்தனை பேர் எங்கிருந்து என்ன அழைத்தாலும் அத்தனையையும் அதே நேரத்திலே கேட்கக்கூடியவன். இது அல்லாஹ்வுடைய பண்பு. இந்த பண்பு வலம் யகுல்லஹு குஃபுவன் அவனுக்கு நிகராக யாருமே இல்லை என்று அல்லாஹ் சொல்லிட்டான். இன்றைக்கு நம்ம சமுதாய நம்பிக்கை என்ன? இங்க இருந்து கொண்டு 1000 பேரு யா முஹித்தீன் யா முஹித்தீன் ஒரு திக்ரு, பக்கத்து ஊர்ல இருந்துகிட்டு இதே மாதிரி திக்ரு, அடுத்த ஊர்ல இருந்துகிட்டு திக்ரு. ஆக ஒரு நேரத்துல லட்சக்கணக்கான பேர்கள் யா முஹித்தீன் என்று அழைக்கிறார்கள். அவர்களையும் அவர் கேட்பார் என்று நம்புகிறார்கள். அப்படியானால் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ்வுக்கு நிகராக அங்கே ஆக்கி விடுகிறார்கள். அல்லாஹ் எப்படி அத்தனை பேர் பிரார்த்தனையும் ஒரே நேரத்தில் கேட்கிறானோ அப்படி இவர் கேட்கிறார் என்று நம்புகிறார்கள். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. இவர்கள் இப்படியெல்லாம் செய்யற சிறுக்குன உடனே நாங்க என்ன வணங்குதான் செய்யறோம்னு இருக்கிறோம். அப்படி அல்ல, 99 பண்புகளிலும் அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. அதுதான் இணை வைத்தல் என்பது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அந்த அல்லாஹ்வுக்கு நிகராக எவருமே இல்லை. அல்லாஹ்வை போல் கண்காணிப்பவர் எவருமே இல்லை. அல்லாஹ்வை போல் கேட்டுக் கொண்டிருப்பவர்கள் எவருமே இல்லை. அல்லாஹ்வை போல் அளவற்ற அருளாளன் எவருமே இல்லை. அல்லாஹ்வை போல் நிகரற்ற அன்புடையவன் எவருமே இல்லை. அல்லாஹ்வை போல் அத்தனை பேரையும் அடக்கி ஆளக்கூடியவன் எவருமே இல்லை. அல்லாஹ்வை போல் அத்தனை பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் எவருமே இல்லை என்று அல்லாஹ்வுடைய அத்தனை பண்புகளிலும் அது போன்று யாரும் இல்லை என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒரு நபியும் அப்படி இருக்க முடியாது, ஒரு வலியும் அப்படி இருக்க முடியாது, எந்த ஒரு மனிதனும் மலக்கும் ஜின்னும் இருக்க முடியாது. அல்லாஹுக்கு உரிய பண்பு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. அல்லாஹ் அப்படித்தான் மறுக்கிறான். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவருமே இல்லை. சின்ன உதாரணம், அல்லாஹ் தன்னை அளவற்ற அருளாளன் என்று சொல்கிறான். அர் ரஹ்மான் அர் ரஹீம். திருமறை குர்ஆன் தெரியாவிட்டாலும் பிஸ்மில்லா சொல்ல தெரிந்த முஸ்லிம்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ்வுக்கு ரஹ்மான் என்று ஒரு பெயர் இருக்கிறது, ரஹீம் என்று ஒரு பெயர் இருக்கிறது. ரஹ்மான் என்றால் அளவற்ற அருளாளன். இன்றைக்கு சில பேர்கிட்ட கேட்கிறோம், ஏப்பா இந்த கபூர்ல போய் கேட்கறீங்க, நாங்க ரொம்ப பாவம் செஞ்சுட்டோம் அல்லாவுக்கு, அல்லாஹ் நேரடியா கேட்டா எங்க மேல கோவப்படுவான், இந்த பெரியார்கள் எங்க மேல இறக்கப்பட்டு அல்லாட்ட வாங்கி தந்துருவாங்கன்னு சொல்றாங்க. நாங்க ரொம்ப பாவிகள், அல்லாட்ட ரொம்ப தப்பு தவறுலாம் செஞ்சிருக்கிறோம், இந்த பெரியார்கள்ட்ட போய் சொன்னா இவங்க எங்களுக்காக சிபாரிசு பண்ணி வாங்கி தந்துருவாங்க. இதுல அல்லாஹ் இறக்கம் காட்டுறதை விட இந்த பெரியார்கள் இவன் மீது அதிக இறக்கம் காட்டுறாங்க நம்புறான் பாருங்க. அல்லாட்டுக்கு இதே அளவுக்கு கெஞ்சி கேட்டா அவன் அதை விட மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். அல்லாஹ் தன்னை பற்றி அளவற்ற அருளாளர் என்று சொல்கிறான். இவர்கள் அல்ல அருளாளர் கிடையாது, எங்க மீது அல்லாஹ் அருள் பாலிக்கவே மாட்டான். இவர்கள் அல்லாஹ்வை விட இந்த பெரியார்கள் எங்கள் மீது ரொம்ப அன்பு செலுத்துறவங்க, இந்த பெரியார்கள் எங்கள் மீது அருள் பாலிக்கிறவங்க என்று இவன் தன் செயல் மூலமாக காட்டுகிறானா இல்லையா? இவன் ரஹ்மான் என்ற விஷயத்திலே அல்லாஹ்வுக்கு இணையாக இன்னொரு ரஹ்மானை கற்பனை செய்கிறான். இணையாக கூட அல்ல, அல்லாஹ்வுக்கு மேலே. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவருமே இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த மனிதன் சொல்லுகிறான், இல்லை இல்லை, உன்னை விட இறக்கம் காட்டக்கூடிய ஏதோ ஒருவர் பாபா படுத்திருக்கிறார் என்கிறார்.
சொல்கிறான், செயல் மூலமாக சொல்கிறான். அல்லாவுக்கு நிகராக எவரும் இல்லை என்பதை வாயளவிலே ஓதிக்கொண்டு அல்லாவுக்கு நிகராக என்ன, உனக்கு மேலே இறக்கம் காட்டக்கூடிய இந்த மகான் அடங்கி இருக்கிறார், இங்கே பள்ளி கொண்டிருக்கிறார் என்று தைரியமாக சொல்கிறார். இது அல்லாவுக்கு இணை வைப்பதா இல்லையா? இந்த குல்ஹுவல்லா சூரத்தை எல்லா குர்ஆனும் இருக்கட்டும், இந்த ஒரு சின்ன சூரத்தையாவது அமல்படுத்தக்கூடாதா? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவருமே இல்லை. எவ்வளவு பாவம் செஞ்சாலும் இந்த மனிதர் காட்டக்கூடிய இறக்கத்தை விட அவன் அதிகமாக இறக்கம் காட்டக்கூடியவன். அப்படி குர்ஆன் அழைக்கிறானே, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து விட்ட என்னுடைய அடியார்களை எப்படி கூப்பிடுறான்னு பாருங்க. தொழுகின்ற அடியார்கள் என்று கூட கூப்பிடல, நோன்பு வைத்த அடியார்களே என்று கூப்பிடல, நல்லடியார்களே என்று அழைக்கவில்லை. எப்படி அழைக்கிறார்? யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், எனக்கு அநியாயம் செய்துவிட்ட, தங்களுக்கு தாங்களே பாவம் இழைத்து விட்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் என்னுடைய அருளிலே நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனம். என்னுடைய ரஹமத்திலிருந்து நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், நான் இரக்கம் உள்ளவனாக இருக்கிறேன். நீங்கள் என்ன பாவம் செய்தாலும் என்னிடத்தில் அழுது கேட்டு விட்டால், திரும்பி வந்து விட்டால் அதை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன். என்னளவு வேறு எவனும் இரக்கம் காட்டக்கூடியவன் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லா தைஅசு மின் ரௌஹில்லாஹ் ஃபஇன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹ் இல்லல் கௌமுல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய அருளிலே நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், காபிர்கள் தான் அப்படி நம்பிக்கை இழப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவ்வளவு பெரிய ரஹ்மான் காத்துக் கொண்டிருக்கிறான் மன்னிப்பதற்கு. ரஹ்மான் மன்னிக்க மாட்டான், அவனை விட இதோ மன்னிப்பதற்கு ஆள் இருக்கிறது, மன்றாடுவதற்கு ஆள் இருக்கிறது என்று யாரையாவது கபரை காட்டினால் இது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு இணை வைப்பதா இல்லையா? அவனுக்கு நிகராக அல்ல, அவனுக்கு மேலாக ஒரு ஆளை கற்பனை செய்வதா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான், யஹபு லிமன் யஷாஉ ஸுகூர வ யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஜஅலு மன் யஷாஉ அகீமா. நாடியவர்களுக்கு அவனே ஆண் குழந்தையை தருகிறான், நாடியவர்களுக்கு அவனே பெண் குழந்தையை தருகிறான், நாடியவர்களை அவனே மலடாக ஆக்குகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே தன்னை பற்றி சொல்கிறான். யஹபு லிமன் யஷாஉ ஸுகூர், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை தருகிறான். வ யஹபு லிமன் யஷாஉ இனாசா, நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை தருகிறார். வ யஹபு வ யஜஅலு மன் யஷாஉ அகீமா, நாடியவர்களை மலட்டுத்தன்மை பொருந்தியவர்களாக அவனே ஆக்குகிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் தன்னுடைய பண்பாக இதை சுட்டி காட்டுகிறான். அப்துல் காதிர் ஜிலானியே, எனக்கு ஒரு பிள்ளையை தாங்க, இது இணை வைப்பதா இல்லையா? அவன் தன்னுடைய அதிகாரம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆண் குழந்தையாக ஆக்குவதோ பெண் குழந்தையாக ஆக்குவதோ குழந்தை இல்லாமல் ஆக்குவதோ என்னுடைய ரைட், என்னுடைய உரிமை என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான். இங்கே போய் அல்லாஹ் தருகின்ற குழந்தையை இந்த அவுலியா தந்து விடுவார் என்று எண்ணினால் இது இணை வைத்ததா இல்லையா? வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை என்று சொல்லிவிட்டு, இல்லை இல்லை நீ தருவதை விட பிள்ளையை தருவதற்கு இங்கே பக்கத்திலே எங்களுக்கு ஆள் இருக்கிறது என்று சொன்னால் இது இணை வைப்பதா இல்லையா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே தனக்குரிய சிபத்தாக அல்லவா அதை சொல்லி காட்டுகிறான். குழந்தை வேண்டும் என்றாலும் கபருக்கு ஓடுவது, பாஸ்போர்ட்டுக்கு விசா வேண்டும் என்றாலும் அங்கே ஓடுவது, அரபு நாட்டு பயணம் வேண்டும் என்றாலும் அங்கே ஓடுவது, முசீபத்துகள் வந்துவிட்டாலும் அங்கே ஓடுவது, இதெல்லாம் எங்கிருந்து கற்ற பாடம்? குர்ஆனிலிருந்து கற்ற பாடமா? ஹதீஸிலிருந்து கற்ற பாடமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார்களா? மாறாக இதனை எல்லாம் கண்டித்திருக்கிறார்கள். இறை இலக்கணத்தை உலகத்திற்கு விளக்க வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற அத்தனை தன்மைகளையும் கண்டித்திருக்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, ஷிர்க்குக்கு துணையாக நிற்கக்கூடிய அவ்வளவு காரியத்தையும் கண்டித்திருக்கிறார்கள். சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், அந்த அளவிற்கு கண்டித்திருக்கிறார்கள். சொன்னார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர் அன்பியாயிஹிம் மசாஜித். மரணம் நெருங்கிவிட்டது, மரண படுக்கையில் கிடந்து கொண்டிருக்கிறார்கள், மரணிப்பதற்கு 5 நாட்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் சொல்கிறார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர் அன்பியாயிஹிம் மசாஜித். யூத கிறிஸ்தவர்கள், அன்றைக்கு வாழ்ந்த யூத கிறிஸ்தவர்கள், இன்றைக்கு உள்ளவர்களை பற்றி பிரச்சனை இல்லை. அன்றைக்கு வாழ்ந்த யூத கிறிஸ்தவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபறுகளை எல்லாம் வணங்கும் இடமாக ஆக்கிக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, பக்கத்திலே யூத கிறிஸ்தவர்களை பார்க்கிறார்கள். அவர்கள் எந்த கபர்களை வணங்கும் இடமாக ஆக்கினார்கள்? நபிமார்களுடைய கபர்களை. இத்தகது குபூர் அம்பியாயிஹிம் மசாஜித், நபிமார்களுடைய கபர்களை வணங்கும் இடமாக ஆக்கிக் கொண்டு விட்டார்கள். அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக என்று திட்டுகிறார்கள். யார் கபரை ஆக்கியவர்களை? நபிமார்கள் கபர்கள் வணக்க ஸ்தலமாக ஆக்கியவர்களுக்கு இந்த கதி என்றால் நபிமார்கள் நிலையை ஒரு வழி அடைய முடியுமா? யாராவது அப்படி சொல்ல முடியுமா? நபிமார்களுடைய அந்தஸ்தை எந்த ஒரு அவுலியாவாவது அடைய முடியுமா? நிச்சயமாக முடியாத ஒரு பாமரனும் தெரிந்து வைத்திருக்கிறார். நபியை வணங்குமிடமாக, நபிமார்களுடைய கபரை வணங்குமிடமாக ஆக்கியவர்களை அல்லாஹ் சபிக்கட்டும் என்று மரண நேரத்தில் சொல்கிறார்கள். காரணம், தன் கபரை அப்படி ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக. தன்னுடைய சஹாபாக்களுக்கு சூசகமான எச்சரிக்கை. யூத கிறிஸ்தவர்களை திட்டுவது நோக்கமல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. யூத கிறிஸ்தவர்களை பாருங்கள், தங்களுடைய நபிமார்கள் கபர்களையே வணங்குமிடமாக ஆக்கிக் கொண்டார்களே, அல்லாஹ் அவர்களை சபிக்கட்டும் என்று சொன்னால் இந்த சஹாபாக்கள் ஜாக்கிரதையாக புரிந்து கொள்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை அப்படி இவர்கள் ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக இறுதி நேரத்தில் கபரை பற்றியே பேசுகிறார்கள். மரணிப்பதற்கு 2 நாட்கள் இருக்கிறது. லா தஜஅலு கப்ரி ஐதா, அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரி வசனா. அல்லாஹ்ட்ட ஒரு பிரார்த்தனை, மக்களை நோக்கி ஒரு வேண்டுகோள். மக்களே, என்னுடைய கபரை திருவிழாக்கள் நடக்கும் இடமாக ஆக்கி விடாதீர்கள். லா தஜஅலு கப்ரி ஈதா. ஈது என்றால் எல்லாருக்கும் தெரியும், பெருநாள், ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ர் சொல்றோமா இல்லையா? லா தஜஅலு கப்ரி ஈதா, என்னுடைய கபரை ஈதாக விழா நடக்கும் இடமாக ஆக்கவே ஆக்காதீர்கள்னு மரணிப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னாடி மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. சஹாபாக்களை அழைத்து வைத்துக் கொண்டு.